T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கலாமா? அப்படி சித்திரை மாசத்துல ஆண் குழந்தை பிறந்தாலே அது குடும்பத்துக்கே ஆகாதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? ஆஹ் சித்திரை மாசத்துல முதல் தலைச்சன் குழந்தை, அதாவது ஆண் குழந்தையா பிறந்துருச்சு, இது தோஷமா? இல்ல சித்திரை மாசத்துல பெண் குழந்தை பிறக்கலாமா? சித்திரை மாதத்துல முதல் பெண் குழந்தை பிறந்தா நல்லதானே? இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கீங்க. வாட்ஸ்அப்ல நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதற்காக தான் இந்த பதிவு இப்ப கொடுக்குறோம். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிலருக்கு வந்து சித்திரை மாசம் வரக்கூடிய சித்திரை மாதம் தான் குழந்தை பிறக்க போகுதுன்றது இப்போ இப்ப இந்த மாதம் நிர்ணயித்து அடுத்த மாதம் குழந்தை பிறக்க போறது இல்லை. இப்ப ஏற்கனவே கரு உருவாகி வரக்கூடிய சித்திரை மாதம் தான் அவங்க குழந்தை பிறக்கக்கூடிய அந்த மாதமா அமைஞ்சிருது அப்படின்னா பரவாயில்ல. ஆஹ் தவிர்க்க முடியாத நம்மளுடைய ஜாதகப்படி நமக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கணும், முதல் குழந்தையும் ஆண் குழந்தையே பிறக்குதுன்னா நல்லபடியாக நோய் நொடி இல்லாம குழந்தை நல்லபடியா பிறக்கட்டும். அப்படி குழந்தை பிறந்தா இது தோஷமான்னு கேட்டா கண்டிப்பாக சித்திரை மாதத்துல சூரிய பகவான் உச்சத்துல இருக்கக்கூடிய மாதம் மேஷ மாதத்துல, இந்த மாதத்துல குடும்பத்துடைய முதல் வாரிசு ஆண் குழந்தை பிறக்கிறது தோஷத்தை உண்டு பண்ணும்னா கண்டிப்பாக தோஷத்தை உண்டு பண்ணும் தான். அப்படி ஆண் குழந்தை முதல் குழந்தையாக சித்திரை மாதத்துல பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்காக உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்ட முதல்ல பிரார்த்தனை செய்துக்கணும். அப்படின்னா என்னங்க பிரார்த்தனை செய்துக்கலாம் அப்படின்னு கேட்டா, சில குலதெய்வ கோவில்கள்ல கோவிலுக்கு மணி வாங்கி கட்டக்கூடிய பழக்கம் நிறைய குடும்பங்கள்ல அந்த பழக்கம் உண்டு. அது மாதிரியான பிரார்த்தனை செய்துக்கலாம். சில கோவில்கள், அதாவது என்னன்னா ஐயனாரு, கருப்பசுவாமி, அஹ் மதுரகாளியம்மன், இது மாதிரி மாரியம்மன், இது மாதிரி தெய்வங்கள் குலதெய்வமா இருக்கக்கூடியவர்கள் குதிரையில மண்ணுனால செய்யப்பட்ட குதிரை பொம்மையை வாங்கி கோவில்ல நேர்த்தி கடனா செலுத்துறத பார்த்திருப்போம். அதே மாதிரி அஹ் சில குழந்தைகள் வந்து ஆண் குழந்தை பிறந்துருச்சு, ரொம்ப நாள் இல்லாம இருந்து இப்பதாங்க குழந்தைய பிறந்து, அதுவும் சித்திரையிலே பிறந்துருச்சு அப்படிங்கிறவங்க கோவில்ல தத்து கொடுக்கக்கூடிய பூஜையை செய்யலாம். அதாவது முருகன் கோவில்ல, மாரியம்மன் கோவில்ல, திருக்கடையூர்ல, இது மாதிரியான பல கோவில்கள்ல வந்து தத்து கொடுக்கும் முறை இருக்கு. நம்ம வீடியோ பதிவும் கொடுத்துருக்கோம் பாருங்க, நம்ம சேனல்லையும் இருக்கும் அந்த வீடியோ. அதுலயும் தத்து கொடுக்கறது எப்படின்னு போட்டிருப்போம். அது மாதிரி கோவில்ல தத்து கொடுக்கறதுக்காக ஏதாவது ஒரு கோவில்ல குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க. அது ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். சுவாமி கிட்ட ஒரு பிரார்த்தனை சங்கல்பம் மாதிரி தான் தத்து கொடுக்கறது. இந்த தத்து கொடுக்கும் பூஜையும் கூட நம்ம செய்துக்கலாம். சரிங்க, இதையும் மீறி குழந்தை தோஷத்தோட பிறந்துருச்சு, இல்ல சர்வ தோஷத்தோட குழந்தை பிறந்திருக்கு, குழந்தையும் முதல் குழந்தையாவும் அதுவும் ஆ சித்திரை மாதத்திலே பிறந்த ஆண் குழந்தையா இருக்குன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். முதல்ல குழந்தை பிறந்த மூணாவது மாதம் ஏதாவது ஒரு கோவில்ல போய் இரவு தங்கி இருந்து குடும்பத்தோட காலையில எழுந்து முதல்ல ஆஹ் அந்த எந்த கோவிலுக்கு போறீங்களோ, அது முருகன் கோவிலோ, அம்மன் கோவிலோ, பெருமாள் கோவிலோ, அங்க தரிசனத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது மாதிரி தத்து கொடுக்குற பூஜையை பண்ணிக்கோங்க, பயப்பட வேண்டாம். அதே சித்திரை மாதத்துல பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப யோகம். அதாவது பெண் குழந்தைகள் சித்திரையில பிறக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆகையினால சித்திரை மாதத்தில் ஆண் குழந்தைகள் பிறந்தா கவலைப்பட வேண்டாம். அதுக்கு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை மிக எளிமையா செய்துக்கோங்க, பயப்படவே வேண்டாம். அக்னி நட்சத்திரத்துல கூட குழந்தைகள் பிறக்கிறது உண்டுதான். அது நம்ம கையில இல்ல, நம்மளால தவிர்க்க முடியாதது. அந்த மாதிரி இருந்தா அதுக்கு பரிகாரங்கள் உண்டு. ஒருவேளை உங்க குழந்தைங்க இந்த மாதிரி சித்திரை மாதத்தை பிறந்ததுல இருந்து எங்க குடும்பத்துல ரொம்ப கஷ்டம் இருக்குங்க, அவ்வளவு நாள் வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தோம், இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்க சித்திரை மாசம் தான் இந்த பையன் பிறந்தான், அதுல இருந்து வீட்டுல வந்து ஒரே பிரச்சனை இருக்கு, வியாபாரத்தை நல்ல முன்னேற்றமே இல்லை, குடும்பத்துல பிரச்சனை இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை, இல்ல ஜாதகமே இல்லைன்னா எங்களுக்கு நீங்க டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் அனுப்புங்க, பிறந்த தேதி நேரத்தை அனுப்புங்க, நாங்களே ஜாதகமும் கைப்பட கணிச்சு கொடுத்துருவோம் உங்ககிட்ட. அப்ப நம்ம அதுல என்ன தோஷம் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கான கோவில் பரிகாரத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். எந்த பரிகாரமும் நீங்க எங்கள்கிட்ட வந்து பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு அருகாமையில இருக்க கோவில்களை தேர்ந்தெடுத்து கொடுப்போம். அந்த கோவில்கள்ல போயிட்டு இறை வழிபாடை நாங்க சொல்ற முறைப்படி சொல்ற ஹோரே சொல்ற கிழமையில பண்ணினாலும் சொல்ற நட்சத்திரத்தை பண்ணா போதும். அதனால பயப்பட வேண்டாம். சித்திரை மாதத்துல ஆண் குழந்தை பிறந்துடுது அப்படின்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அதற்கான தீர்வை மிக எளிமையா சொல்லி கொடுக்குறோம். பயப்பட வேண்டாம். இது மாதிரி இன்னும் என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ கண்டிப்பா வாட்ஸ்அப்லயும் எழுதுங்க, கமெண்ட் செக்ஷன்லயும் எழுதுங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.